புதுக்கோட்டை கம்பன் கழக 50ஆம் ஆண்டு பொன் பெருவிழாவில் கம்பன் காட்டும் பெண்கள் பழமையின் வார்ப்புகளா புதுமையின் ஈர்ப்புகளா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. பட்டிமன்றத்திற்கு திருச்சிராப்பள்ளி மேனாள் மேயர் ராணியார் சாருபாலா தொண்டைமான் தலைமையில் முனைவர் பர்வீன் சுல்தானா நடுவராக பொறுப்பேற்றார். நிகழ்ச்சியில் முனைவர் பர்வீன் சுல்தானா பேசியதாவது: கம்ப ராமாயணம் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் கம்பனின் காப்பியம் நிலைத்து நிற்கும். ராமன் சீதாவின் காதலை மிக அழகாக கம்பன் எழுதியிருப்பார். கம்பனின் கவி திறமையால் அழகாய் கூறியிருப்பார். கம்ப ராமாயணமும் ஐயன் வள்ளுவனின் திருக்குறள் நூல்கள் இரண்டும் தமிழர்களுக்கு கிடைத்த பொக்கிஷங்கள் உள்ளிட்ட கருத்துக்களை எடுத்துரைத்து பேசினார். நிகழ்ச்சியில் கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன், செயலாளர் பாரதி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாற்றான் மனைவி எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு நஞ்சு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய கருத்தை கோடிட்டாள் அவள். ஒரு ஸ்பேஸ்ல நின்னுகிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணா. இருந்தாலும் இவ்வளவு கேடு கெட்ட ஒரு புருஷன் சாகும் போது அவனோடு சேர்ந்து செத்தாளே அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. வாதம் கொஞ்சம் சூடாத்தான் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஊர்மிளை அப்படிங்கிறவ அடக்க முடியவில்லை. லக்ஷ்மணன் கோபத்தில் ஊர்மிளையை நினைக்காமல் இல்லை, தன் தவத்தின் வலிமையினால் தன் இளமையை கரைத்து கொண்டு தன் மனைவியை நினைக்காமல் இருந்தான். இதுல லக்ஷ்மணன் தான் எனக்கு பெருசா தெரியுறான். ஊர்மிளை என்ன செஞ்சா அப்படிங்கறத அந்த 10 நிமிடங்களில் அவர் நியாயப்படுத்தி இருக்கிறார். அந்த 3 பாத்திரங்களையும் அவர் எடுத்துக்கொண்டது அருமை. அவருக்கு வாழ்த்துக்கள். வெங்கட்டுங்கிறது அப்பா பேரா வீட்டுக்கார பேராமா?